அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். மக்கா வரக்கூடிய பெரும்பாலான ஆட்கள் கண்டிப்பாக மதீனா வந்துட்டு தான் போவாங்க. பிரத்யேகிச்சு வெளிநாட்டிலேருந்து வரும்போது கண்டிப்பாக மதீனா வந்துட்டு தான் போவாங்க. மதீனாவுடைய சிறப்புகள் தாராளமாக தனிப்பட்ட முறையில் மஸ்ஜித் நபவியினுடைய சிறப்புகளை வேறொரு தலைப்பில் நம்ம பார்த்துருப்போம். அதனால் மஸ்ஜித் நபவி பற்றியில் 1-2 வரிகள் மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவூட்டுகின்றோம். மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. அவங்க துயில் கொள்வது, அவங்க தூங்குறது மதீனாவில் தூங்கிட்டு இருக்கிறாங்க, இறந்துருக்கிறாங்க. எனவே நபியை காண வரக்கூடிய நேரத்தில் சில பரிசுகள் கொண்டு வரணும். அது என்ன பார்த்தீங்கன்னா சலவாத்து ஓதி கொண்டிருக்கணும். பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சலவாத்துகள் ஓதி கொண்டு வரணும். வாயில் முணுமுணுத்து கொண்டே இருக்கணும். தஸ்பீ வேணும், கையில் என்னென்னலாம் தேவையில்லை. சும்மா வாயில் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்பதாக முணுமுணுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமான பல ஆயிரக்கான சலவாத்துகளை ஓதிக்கொண்டு நபி அவர்களை சந்திக்கிறதுக்காண்டி வரணும்னு பார்ப்போம். இந்த மஸ்ஜிது நபியோட தொழுகக்கூடிய ஒரு தொழுகை அப்படிங்கிறது சலாத்தும் ஃபி மஸ்ஜிதி ஹாதா, என்னுடைய இந்த பள்ளியில் தொழுகக்கூடிய ஒரு தொழுகை அப்படிங்கிறது பிற பள்ளிகளை தொழுகக்கூடிய 1000 தொழுகையை விட கூடுதல் நன்மை தரக்கூடியது என்பதாக நம்ம ஹதீஸை பார்ப்போம். எனவே இங்கே தொழுகக்கூடிய தொழுகைங்கிறது பல ஆயிரம் நன்மை தருது அப்படிங்கிறதுனால வக்து தொழுகைகள் 5 நேர தொழுகையில் எந்த வக்தும் கூட தவறிடாமல் பார்த்துக்கிறணும். காரணம், ஒரு வக்து தவறி போச்சுன்னா 1000 வக்து நம்ம தவற விட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை. எனவே நம்ம பின்னாடி சில விஷயங்கள் சொல்ல போகிறோம். குபா மஸ்ஜிது போகணும் என்பதாக வேறு சில இடங்கள் போகணும்னு சொல்லுவோம். அது மாதிரி நம்ம சொந்தமாட்டு ஏதாவது வாங்குறதுக்காண்டி மார்க்கெட் போவோம். எந்த காரணத்துக்காண்டி எங்கே சென்றாலும் சரி 5 நேர தொழுகை கண்டிப்பாக இங்கே தவறிடாமல் கவனத்தில் வச்சுக்கணுங்கிறது மிக முக்கியமான செய்தி. அது மாதிரி பள்ளிக்குள்ளேயே ரவுலா என்பதாக ஒரு இடம் உண்டு, புனிதமான ஒரு சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலை என்பதாக. அதுக்கப்புறம் ஜன்னத்துல் பக்கி உண்டு. இந்த மாதிரி அங்கே செய்ய வேண்டிய சில ஜியாரத்துகள் அமல்கள் நம்ம விரிவான முறையில் இன்னொரு தலைப்பில் பார்த்துருப்போம். ஹைர், இந்த மஸ்ஜித் நபியினுடைய இந்த அமல்களை முடித்துவிட்டு நாம் மஸ்ஜித் நபவிக்கு வெளியே இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் குபா மஸ்ஜித் என்பதாக நாம் பார்ப்போம். குபா மஸ்ஜிதினுடைய வரலாறு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு உள்ளே வராங்க. உள்ளே நுழையிறதுக்கு முன்பாக ஒரு இடத்துல தங்கியிருந்தாங்க சில நாட்கள். அங்கே தங்கியிருக்கும்போது அந்த மக்கள் ஒன்றாக சேர்ந்து தொழுகணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய பொற்கரங்களால் முதல் முதல்ல அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உருவாக்கின ஒரு பள்ளிவாசல் தான் இந்த குபா அப்படிங்கிற பள்ளிவாசல். இதுக்கப்புறம் தான் மஸ்ஜித் நபவி உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொற்கரங்களால் உருவாக்கப்பட்ட முதல் பள்ளிவாசல் என்பதற்காக வேண்டி அதுக்கு மாபெரும் சிறப்பு உண்டு. குர்ஆன்ல அல்லாஹ் சிலாகித்து சொல்வான், லா மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. ஆரம்பம் முதலே இறையச்சத்தின் அடிப்படையில், தக்வாவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் மிகச்சிறந்த பள்ளிவாசல் என்பதாக இந்த பள்ளிவாசலை பற்றி அல்லாஹ் சிலாகித்து சொல்வான்னு பார்ப்போம். எனவே தான் ஹதீஸ்லையும் பார்ப்போம், மன் ததஹர ஃபீ பைத்திஹி வ சும்ம அதா மஸ்ஜிது குபா, யாரொருத்தன் தன்னுடைய வீட்டிலேயே ஒது செய்து கொண்டு இந்த மஸ்ஜித் குபா வந்து 2 ரக்கா தொழுது விட்டு சென்றால் அவருக்கு ஒரு உம்ரா செஞ்ச மாதிரி நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை நம்ம பார்ப்போம். சஹியான ஹதீஸாக இருக்குது.
தன்னுடைய மஸ்ஜிது மஸ்ஜிது நபவிங்கிறது பிரம்மாண்டமான ஒரு சென்டராக அது மாறிவிட்ட பிறகும் கூட குபா மஸ்ஜித் தொழுதால் ஒரு உம்ராவுக்கு சமமான நன்மை என்பதற்கான நபிசாஸ்கள் தவறாமல் வந்துக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் கூட. வாகனம் இருந்தால் வாகனத்தில் வருவாங்க, வாகனம் இல்லாவிட்டால் நடந்தாவது இங்கே வந்து சேர்ந்துருவாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்பதாக நம்ம பார்க்குறோம். இந்த உம்ராவுடைய நன்மை அடைந்து கொள்வதற்கான எனவே நாம் இங்கே வரக்கூடிய நேரத்தில் தவறாமல் இந்த மஸ்ஜிது குபாவை நாம் தொழுது கொள்ள வேண்டும். வரக்கூடிய நேரத்தில் சனிக்கிழமை முயற்சி செய்யணும், முடியாவிட்டால் வேறு எந்த கிழமையும் வந்து கொள்ளலாம். அதை மாதிரி இந்த பள்ளியாசல் வர்றதுக்கு முன்பே ஒது செய்து கொண்டு வர்றது கூட மற்றொரு சுன்னத்தாக்க நம்முடைய ரூம்லையோ அல்லது வேறு ஏதாவது பள்ளியாசலையோ ஒது செய்துட்டு வர்றதுங்கிறது சிறந்ததாக இருக்குது. முடியாவிட்டால் அங்கே வந்து கூட அந்த ஒது செய்கிறதுக்காண்டிய அனுமதி உண்டுன்னு பார்ப்போம். அடுத்ததாக நாம் மதீனாவில் பார்க்கக்கூடியது சுஹதாய உஹது. உஹதில் ஷஹீதான அந்த சஹாபாக்களை போய் சந்திப்பதும் கூட ஒரு சுன்னத்தாக இருக்குது. அவங்களுக்கு சலாம் சொல்வதும் ஜியாரத் செய்கிறதும் கூட. உஹதினுடைய அந்த மலையினுடைய சிறப்பை பற்றி நாம் ஹதீஸில் பார்ப்போம். உஹதுன் ஜபலுன் யுஹிப்புனா உன்ஹிப்புஹு. இந்த உஹது மலை அப்படிங்கிறது நம்மையை நேசிக்கின்றது, நாமும் அதனை நேசிக்கின்றோம் என்பதாக அந்த உஹது மலையை பற்றியுள்ள சிறப்புகளை சொல்லுவாங்க. பல அமல்களுக்காண்டி நன்மையை சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த உஹது மலையை தான் ஒப்பிட்டு காட்டுவாங்க. உஹது மலை அளவுக்கு நன்மை என்பதாக சொல்லக்கூடிய அளவுக்கு ஹதீஸில் மிக அதிகமான முறையில் இடம்பெற்ற ஒரு பாக்கியமுள்ள ஒரு புனிதமான ஒரு இந்த உஹது மலை அப்படிங்கிறது. இந்த மலை அடிவாரத்தில் தான் உஹது யுத்தம் அப்படிங்கிறது நடக்குதுன்னு பார்ப்போம். முதல் போர் பத்ரு, அதில் பல இறை மறுப்பார்கள் கொல்லப்பட்டாங்க. அந்த பழி தீர்த்து கொள்வதற்காண்டி அடுத்த ஒரு போருக்காண்டி ஆயத்தமாகி வந்தாங்க. அதுதான் அந்த உஹது யுத்தம் அப்படிங்கிறது. இந்த உஹது யுத்தம் அப்படிங்கிறது வந்த உடனே நபிசாஸ்லம் ஒரு 50 பேர் கொண்ட அம்பெறியக்கூடிய வீரர்களை ஒரு மலை குன்றின் மேல் நிப்பாட்டி வச்சாங்க. நீங்கள் இங்கே தான் நிற்கணும், இதை விட்டு கீழே இறங்கக்கூடாது, வெற்றியே தோல்வியே நீங்கள் அங்கே தான் நிற்கணும், என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் கீழே இறங்கவே கூடாது, மேலிருந்து கொண்டு நீங்கள் போராட வேண்டும், போர் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. நபி சல்லாசனுடைய அந்த ஒரு சொல்லை மதித்து அவங்க நிற்கிற வரைக்கும் மாபெரும் வெற்றி கிடைத்தது நம்மளுக்கு. வெற்றி கிடைத்த உடனே வெற்றி தான் வந்துருச்சே என்பதாக அவங்க நினைத்து கொண்டு அங்கிருந்து கீழே இறங்கி வந்தாங்க. அல்லாஹ்வுடைய சோதனை வந்துருச்சு. அதாவது மிக பெரும் பின்னடைவு. சஹாபாக்கள் 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. பொன்னான நபிசாசனுடைய அந்த மேனியும் கூட காயமாக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய பல் ஷஹீதாச்சு. ஏகப்பட்ட சஹாபாக்கள் இறந்தாங்க, ஷஹீதானாங்கன்னு பார்ப்போம். ஒரு சொல்ல மீறியதற்காக வேண்டி அந்த இறந்து போன ஷஹீதான சஹாபாக்களில் பலரும் இருக்கிறாங்க. அதில் ஒரு சஹாபி பற்றி பெரும்பாலும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவங்க.
இவங்களை வந்து ஹபஷி வஹஷி கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு அம்பு எய்து கொன்றுவார். இதுக்கப்புறம் ஹிந்த் என்பதாக ஒரு பெண்மணி வந்து இவங்களுடைய உடலை வந்து கீறி கிழித்து சின்ன பின்னமாக்குவாங்கன்னு பார்ப்போம். பின்னாடி இந்த ரெண்டு பேரும் முஸ்லீம் ஆயிடுவாங்க ரலியல்லாஹு அன்ஹுமா. அந்த இடத்துல பலரும் கொல்லப்பட்டாங்க. அதில் இவங்களுடைய உடல் இந்த அளவுக்கு சின்ன பின்னமாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சஹாபாக்கள் இத்தனை பேர்கள் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்து தீனுக்காண்டி அவங்க தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. நாம் என்ன தீனுக்காண்டி என்ன செஞ்சோம் என்ற ஒரு புரிதலும் அங்கிருந்து நாம் இந்த ஒரு உணர்வையும் கூட பெற வேண்டும். நாம் தீனுக்காண்டி நாம் ஏதாவது செய்யணும் என்ற ஒரு புத்துணர்ச்சியோடு நாம் அங்கிருந்து உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வேண்டும் தீனுக்காக
அதுபோன்று அந்த ஆரம்பத்தில் நபிசாசனுடைய சொல்லை ஏற்று நடந்ததுக்காண்டி பெரிய அது ஒரு வெற்றி கிடைத்தது. ஒரு சொல்லை மீறியதுக்காண்டி மாபெரும் வீழ்ச்சியும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு பார்ப்பேன். எனவே அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு என்னென்ன சொன்னாங்களோ அதன்படி நடக்கும்போது நமக்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும். நாம் ஒரு சொல்லை மீறி நடக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹனுடைய தண்டனையும் வந்து தான் விடும் என்பதை நம்ம பயந்து கொண்டிருக்கணும். ஆனால் இன்றைக்கி நம்ம எத்தனையோ பல தவறுகளும் நபி சதாசனுடைய சொல்லை மீறி தான் நடக்கிறோம். அல்லாஹ் நம்மளை தண்டிக்காமல் விட்டு வச்சிருக்கிறானே அப்படிங்கிற நன்றியும், இனிமேல் அந்த மாதிரிலாம் மீறாமல் சரியான முறையில் கடைப்பிடிப்போம் என்ற ஒரு உறுதியும் கூட அங்கே இருக்கும்போது நாம் கண் முன்னே நிறுத்தி உறுதி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு தேவையான ஒரு செய்தியாக இருக்குதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து நபி அல்லாஹ் அக்பர் பெரும்பெரும் தலைவர்களை கூட நம்ம வந்து வேண்டுகோள் வைத்தாலும் சந்திக்கவே முடியாது. நாம் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானா அதை நினச்சி நம்ம வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கணும். நம்ம கையில் எந்த அமலும் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு வெத்து உடம்பு, வெத்து ஒரு இதை வைத்து கொண்டு அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ்வே இந்த மாதிரி தந்திருக்கிறவனுடைய ரஹ்மத்தால் மட்டும்தான். இதே மாதிரி நாளைக்கு ஆகிரத்தில் நான் உங்ககிட்ட சொர்க்கத்தை கேட்கறதுக்கு என் கையில் எந்த அமலும் இல்லை, அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்தை தான். அதுவும் கூட எப்படி நபியினுடைய பக்கத்தில் நான் வந்தோன்னே இதே மாதிரி எனக்கு நபி கூடயே எனக்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை சொர்க்கத்தில் அவ்வளோ பெரிய உயர்ந்த சொர்க்கத்தை தான் என்பதாக நாம் கேட்கணும். கேட்கும்போது நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் அறிந்தவன், நம்மளுடைய அந்த உள்ளுணர்வு, நம்மளுடைய அந்த ஆசையை அனுசரித்து இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த மாதிரி சொர்க்கத்தையும் தருவான். சொர்க்கத்திலையும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபி கூட இருக்கக்கூடிய நசீபை நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் தருவானாக. அவனுடைய வீடு காபாவையும் நபியினுடைய வீடு மதீனாவையும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் காணக்கூடிய நசீபை செய்து கபூலாக்கி வைப்பானாக.